Hi viewers, welcome to Bel Cooking. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம Subscriber கேட்ட குமரி சந்தையடி கல்யாண வீட்டு சிக்கன் சாப்ஸ் அது எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் 1 கிலோ சிக்கன், கொஞ்சம் கருவேப்பிலை. இனி மசாலா சேர்க்கணும். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தவாறு நீங்க சேர்த்துடுங்க. மஞ்சள் பொடி, சில்லி ஃபிளக்ஸ், வத்தல் பொடி, சிக்கன் 65 மசாலா, தேவையான அளவு உப்பு. மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 1/4 மணிக்கு ரெஸ்ட்ல விட்டுட்டு நார்மலா நம்ம சிக்கன் பொரிக்கிறது போல பொரிச்சு எடுக்கணும். சிக்கன் 65க்குனா நல்லா முருவலா ஃப்ரை பண்ணணும். சிக்கன் சாப்ஸுக்கு ரெடி பண்றோம். இது வந்து அரை வேக்காடு அளவுக்கு வெந்தா போதும். மீதம் இருக்கிற சிக்கனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இனி சிக்கன் சாப்ஸ் ரெடி பண்றதுக்கு சிக்கன் ஃப்ரை பண்ணோம்ல, அந்த ஆயில்ல தான் சிக்கன் சாப்ஸ் ரெடி பண்ணணும். தேங்காய் நல்லா அதான் சட்டி சூடான உடனே எண்ணெய் நுர கூடி வருது. கட் பண்ணி வச்சிருக்கிற 3 பல்லாரி, வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலை, அது கூட 3 தக்காளி, டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா குழைவா வதங்கின பிறகு மசாலா சேர்க்கணும். மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, சில்லி ஃபிளெக்ஸ், மல்லிப்பொடி 1.5 ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். பெருஞ்சீரக பொடி, இறைச்சி மசாலா பொடி, பெப்பர் பவுடர், காரம் வந்து உங்களுக்கு தகுந்தவாறு நீங்க சேர்த்துடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா கிளறி விட்ட பிறகு 1/4 பங்கு லெமன் ஜூஸ், 1 ஸ்பூன் தயிர் சேர்த்து திரும்பவும் ஒரு முறை நல்லா கிளறி விடணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு 10 முந்திரி பருப்பை வெந்நீர்ல ஊற வச்சு நல்லா பேஸ்ட் போல அரைச்சி சேர்த்திருக்கிறேன். அது கூட 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கிரேவியை கொதிக்க விடணும். உப்பு கம்மியா இருக்குது, கொஞ்சம் உப்பு சேர்த்திருக்கிறேன். இந்த ஸ்டேஜ்ல பொரிச்சு வச்சிருக்கிற சிக்கனை சேர்க்கணும். பொரிச்ச சிக்கனை கிரேவி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2-3 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு கடைசியில கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் தூவணும். நான் புதினா இலை சேர்க்கல, நீங்க சேர்த்துடுங்க. கிரேவி நல்லா கலர்ஃபுல்லா இருக்கிறதுக்கு ஆயில் சூடான உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமா வத்தல் பொடியும் மஞ்சள் பொடியும் சேர்த்து பரட்டிட்டு கிரேவில ஊத்திட்டா போதும், நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும். குமரி சந்தையடி கல்யாண வீட்டு சிக்கன் சாப்ஸ் ரெடி ஆயிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது பாருங்க. பார்த்துட்டு இருக்கும்போது லைக் பண்ணுங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.